தோழர் எங்கேருந்து தோழர் வரீங்க?
முகப்பேர்ண்ணா.
முகப்பேர்.
ஆமாம், முகப்பேர்.
எதுக்காக நீங்கள் வந்துருக்கீங்க?
அண்ணனை பார்க்க தான் வந்திருக்கேன்.
நினைவு
அண்ணனோட பார்க்க தான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு எவ்வளோ நாளாக அண்ணன் தெரியும்?
எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும். பிஎஸ்பி கட்சிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அண்ணனை தெரியும்.
பிஎஸ்பி கட்சியில்
ஆமாம், நான் மதுரவாயலில் சட்டமன்ற பொருளாளராக இருக்கேன்.
இப்போ முகப்பேர்லேருந்து அண்ணனை நினைவிடத்தை பார்க்க ஃபேமிலியோடு வந்துருக்கீங்களா?
நினைவோட பார்க்க தான் வந்திருக்கோம். ஆமாம், குடும்பத்தோடு வந்திருக்கிறோம்.
உங்கள் துணைவியார், பொண்ணு, பையன் எல்லாமே வந்துருக்கீங்க.
மக, பையன் எல்லாம்.
வேறு ஏதாவது அண்ணனை பற்றி சொல்ல முடியுங்களா?
அண்ணன் வந்து எல்லாரும் கட்டமைக்கிறாங்க அண்ணனை ரவுடின்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணன் வந்து அப்படி கிடையாது.
ம்
சமுதாய தலைவர் அவர், சமத்துவமான தலைவர்.
ம்
இப்போ எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நாயுடு, செட்டியார், முதலியார், தேவர், எல்லாரும் வீடுமே எல்லாருமே அண்ணனுக்கு கூப்பிட்டு இருக்கிறேன். அண்ணன் வீட்டுக்கு எல்லாருமே நட்பு ரீதியாக அண்ணன் வீட்டு மேலே போய் சாப்பிட்ருக்குறோம், எங்கள் குடும்பத்தோடு சாப்பிட்ருக்குறோம், எல்லாமே பண்ணிருக்கிறோம்.
ம்
குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மதுரவாயல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு பொய் வழக்கு பதிவு பண்ணாங்க எங்கள் மேலே, என் மேலே, செல்லதுரை எஸ்ஐ.
ஆ உங்கள் மேலே பதிவு.
அது பேப்பரெல்லாம் வந்துச்சு, தினத்தந்தி பேப்பர் எல்லாத்துலையும் வந்துருச்சு.
ம் ம்
அந்த வந்து என்ன பண்ணாருன்னா, அண்ணன் அண்ணன்ட்ட வந்து இந்த செய்தியை சொன்ன, என்னை பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் போட்டாங்கன்னு சொல்லும்போது அது சட்ட ரீதியாக வந்து அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் வந்து செந்தில் அண்ணன், இப்போ அவர் ஜட்ஜாக இருக்காங்க, அண்ணன் துறையூர் ஜட்ஜாக இருக்கிறாரு.
ம்
அவரை கூப்பிட்டு வச்சு பேசி சட்ட ரீதியாக எனக்கு ஹைகோர்ட்டில் வந்து நம்பர் வாங்கி கொடுத்தாரு.
ம்
அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அந்த பொய் வழக்கு போட்டதுக்கு ரத்து செய்ய சொல்லி அவங்க மேலே பண்ணதெல்லாம் பொய் வழக்கு அப்படின்றதெல்லாம் எடுத்துக்காட்டி அதை வந்து ரத்து பண்ண வந்தார்.
புரியுது.
இம்மிடியட்டாக அதை வந்து அந்த எஸ்ஐலேருந்து எல்லாருமே இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு அண்ணனோட வீட்டுக்கே வந்து நேரடியாக பேசி, நாங்கள் பண்ண தவறு, நாங்கள் வந்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அந்த சிஎஸ்ஆர் வந்து நாங்கள் மேற்கொண்டு எதுவும் நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க.
அவர் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
எனக்கு பெரிய உதவி பண்ணார்.
ம்
நீங்கள் அண்ணன் இல்லைன்னா உன்னை குடும்பத்தோட நிலைமை என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா போலீஸை பொறுத்தவரை ஒரு கேஸு கை வைப்பாங்க, பத்து கேஸு போடுவாங்க, அவங்க நினைக்கிறது தான் நடக்குதுன்ற மாதிரி சூழ்நிலை அமைச்சிடுவாங்க.
புரியுது. கண்டிப்பாக
இன்றைக்கி அண்ணன் எனக்கு இருந்தனால தான் என்ன குடும்பத்தை வந்து நான் எனக்கு என் ஃபேமிலியோட நல்லபடியாக இருக்க முடியுது.
கண்டிப்பாக.
அண்ணன் வந்து சட்ட ரீதியாக தான் எல்லாமே செயல்படணும்னு சொல்லுவார். நாங்களும் இது வரைக்கும் சட்ட ரீதியாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் அண்ணனை
வழக்கறிஞர் நிறைய பேர் படிச்சு வச்சு படிக்க வச்சிருக்கதா நான்.
ஆமாம், நிறைய பேர் எப்போ எங்களுக்கு தெரிஞ்சு பெரம்பலூர்லேருந்து எங்களுக்கு ஒரு அஞ்சு பசங்க வந்து க ரொம்ப கஷ்டத்தில் உள்ள பசங்க.
ம் ம்
அவங்க வந்து இப்போ ஹைகோர்ட்டில் தான் வந்து இப்போ ஃபைனல் பண்ண போகிறாங்க. எல்லாம் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சென்னையில் உள்ள காலேஜுகளில் தான் படிக்கிறாங்க.
ம்
அதெல்லாமே அண்ணன் வந்து நேரடியாக என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை கவனத்தில் அப்பப்போ கேட்டுக்குவார். ஏதாவது தேவை இருந்தாலும் அதை பூர்த்தி பண்ணுவார்.
ம்
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நூறு இரநூறுன்றாங்க, ஆயிரக்கணக்கானதுக்கு மேலே தான் அவர் அதை செஞ்சிருப்பார்.
தோழர், அண்ணன் வந்து எவ்வளோ பேரை வழக்கறிஞராக படிக்க வச்சிருக்காரு?
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட இருப்பாங்க. ரெண்டாயிரம் பேர் படித்து முடிச்சே இருப்பாங்க. ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட அவங்க இன்னும் ரன்னிங்கில் இருக்காங்க ஆல்ரெடி.
ம். ம்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜாதி வாரியாக எடுத்து படிக்க வைக்க கிடையாது, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் தான் படிக்க வச்சுக்காரு. அவர் வந்து ஜாதி தலைவர் கண்டிப்பாக கிடையாது, அவர் ஒரு சமத்துவ தலைவர் தான்.
ம்.
ஏன்னா எல்லா ரீதியும் நாங்கள் நேரடியாக போயிருக்கிறோம், எல்லா ஜாதி பசங்களையும் நான் கூட்டின்னு ஐயாயிரத்துக்கு மேலே தாண்டி தான் இருக்கும்.
இது வரைக்கும் ஒரு ஐயாயிரம் பேர் கிட்டத்தட்ட படிச்சிருக்காங்க. ஓகே.
கண்டிப்பாக ஐயாயிரம் வந்து அவர் சாதாரணமாக எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் ஐயாயிரம் தாண்டி தான் இருக்கும்.
சரி.
ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கண்டிப்பாக முடிச்சிருப்பாங்க அவரோட இதுலேயே.
ம். ம்.
இப்போ வந்து படிக்கிறவங்க மூணாயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க அவரோட உதவியில் படிக்கிறவங்க.
கண்டிப்பாக.
அதற்கு அதுக்கு எல்லாம் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஏதாவது அவங்களுக்கு இடையூறு இடையில ஏற்பட்டாலும் அதையும் அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு.
ம்.
எந்த பிரச்சனை.
நீங்கள் அண்ணனுடைய இழப்பை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணனோட இழப்பு என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அண்ணன் இறந்ததாக நான் நினைக்கிறேன்.
ம்.
எங்கள் அண்ணன் இறந்ததாக நினைக்கிறேன், அவ்வளோதான். என்ன என்னால் தாங்கிக்க முடியல எங்களால். என் குடும்பமே வந்து இந்த நாள் வரைக்கும் எனக்கு பத்து நாள் ஆகுது, எங்களால் அதை வெளியே வர முடியல. அதுலேருந்து காக்க நாங்கள் அவங்கள காக்க மறந்துட்டோம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம். சரிங்க, நன்றி.